உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேருன்ற பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு துலா ராசி அன்பர்களுக்கு guru vakra nivarthi பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, நிறைய கெட்ட விஷயங்கள் இருக்குது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இப்போ ஒரு 6 மாதமாக இந்த guru பகவான் vakram இருந்தார். இந்த வக்கர நிவர்த்தி என்ன பண்ண போகுது அப்படின்னு கேட்டால், ஒரு ஜாதகத்தில் பலவிதமான நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடியவர் guru பகவான் தான். அந்த guru பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல vakram இருந்தார். அது ஒரு வகையில் நல்லதாக இருந்தது. ஆக்சுவலாக உண்மையிலேயே 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் வக்கரமாகும்போது அதனுடைய அசுப பலனை இழக்கும். இத்தனை நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி அசுப பலனை இழந்து தான் இருந்தார். ஆனால் வருகின்ற பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல வக்கர நிவர்த்தி ஆக போகிறாரு. இல்லை பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. என்ன நெகட்டிவ் அப்படின்னா, முதல்ல துலா ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள், அதாவது முக்கியமாக பார்த்தீங்கன்னா chithirai, swathi, visakam, இந்த நட்சத்திர அன்பர்கள் எப்போவுமே நேர்மையாக இருக்கணும்னு நியாயமாக இருக்கும்னு நினைப்பீங்க. அந்த நேர்மைக்கு ஒரு கெட்ட பேர் வரக்கூடிய நேரம். நேர்மைக்கு எப்போ கெட்ட பேர் வரும்? நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் முயற்சி பண்ணி அதில் தோல்வி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அது முக்கியமாக பொருளாதார விஷயமா இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? இன்னொருத்தருக்காக நீங்கள் பணத்தை வாங்கி எதையும் செய்யக்கூடாது. நீங்கள் பணம் கொடுங்க நான் இதை பண்ணி தரேன், நீங்கள் பணம் கொடுங்க நான் இதை செஞ்சு தரேன்னு சொன்னீங்கன்னா அதில் ஒரு தவறு நடக்கும், அதில் ஒரு பிரச்சனை வரும், உங்களால் செஞ்சு கொடுக்க முடியாது. அதனால் பாதிப்புகளை வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. யாரெல்லாம் துலா ராசியில் இருக்கீங்களோ, யாரெல்லாம் லைசன் ஃபீல்டில் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதில் பிரச்சனைகள் வரக்கூடிய முக்கியமான காலகட்டமாக இருக்குது, நல்லது. அதே போல் பிஸ்னஸில் இருக்கீங்க அப்படின்னா பணம் போக்குவரத்து சம்மந்தமான விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்ன சார் இருக்குது, ஏற்கனவே அதுதான் சார் பஞ்சாயத்தாக போயிட்டுருக்கு, வாங்கின இடத்துல கொடுக்க முடியல, கொடுத்த இடத்த வாங்க முடியல, இப்படி தான் போயிட்டுருக்கு, இதுக்கப்புறம் திரும்பி பிரச்சனையான்னு கேட்டால் ஆமாம், வரக்கூடிய அடுத்த 4 மாதம் நீங்கள் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். பணம் போக்குவரத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குங்க. யாருக்காவது பணம் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு தடவைக்கு 100 தடவை கொடுக்கலாமா, அவருக்கு அந்த அந்த திருப்பி கொடுப்பாரா அப்படின்னு யோசிச்சு கொடுங்க. பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பொருளை சப்ளை பண்ணுறீங்க, ரெகுலராக சப்ளை பண்ணுறவங்களுக்கு சப்ளை பண்ணுங்க. புதுசாக ஒருத்தர் வராரு, எனக்கு நான் ஒரு மாதத்தில் தரேன்னு சொல்லிட்டு வாங்குறாருன்னு சொன்னால் கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ணாதீங்க. அந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பிஸ்னஸில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நேரமாக இருக்க போகுது. அதே போல் இந்த துலா ராசி என்பவர்களுக்கு இந்த 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு அதிர்ஷ்டமும் உண்டு.
என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு திடீராக ஏதாவது பணம் வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், ஏற்கனவே பிஸ்னஸில் பணம் வர வேண்டியிருக்குன்னா அவங்களெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. பணமே வராது, ஒருத்தட்ட பணம் போயிருக்கும், வரவே வராதுன்னு நினச்சவங்ககிட்ட ஃபோன் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ஏதோ நேரம் நல்லா இருந்து பணத்தை திருப்பி கொடுப்பதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகள் பண்ணலாம். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கீங்க, அதேமாதிரி லாட்ரி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணலாம். அதுக்கு உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு பண்ணுங்க. ஏன்னா சில ஜாதக அமைப்பில் சில கர்ம வினையின் காரணமாக ஷேர் மார்க்கெட்டில் இழக்கக்கூடிய சூழ்நிலை தான் நிறைய பேருக்கு வருது. அதே போல் லாட்ரி வாங்குறது பெரிய தப்பு கிடையாது. ஆனால் அதை ப்ராக்டிஸாக வச்சுக்காம ஏதோ வாரத்தில் ஒரு நாள் வாங்குறது ரொம்ப நல்லது. யாரெல்லாம் துலா ராசியில் இருக்கீங்களோ அவங்களாம் வெள்ளிக்கிழமையில வாங்கி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏதோ ஒரு வாய்ப்பு வர்றதுக்கான சூழ்நிலை உண்டு. இல்லை சார் நான் ஒரு வாட்டி ஜாதகம் பார்த்துக்கிறேன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகத்தை பார்த்துங்க, தப்பு ஒன்றும் கிடையாது. அதே போல் இந்த துலா ராசி என்பதற்கு ராசிக்கு 2ஆம் இடத்தை guru பகவான் 7ஆம் பார்வையை பார்ப்பார். அது ஒரு விசேஷமான யோக பலன். இந்த பார்வைப்படக்கூடிய 2ஆம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானம், அந்த தனகாரகனே பார்க்கறது என்னன்னா பண வரவுகள் வரும். அதனால திடீர் அதிர்ஷ்டம்னு சொன்னோம். அப்ப பண வரவுகள் வர்றது மட்டும் பாருங்க, பணம் யாருக்கும் கொடுக்குற வேலையை செய்யாதீங்க, பணம் போயிடும். அப்போ பண வரவுகள் வருது அப்படின்னா ஒரு லோன் அப்ளை பண்ணலாம். வெளில எங்கேயா பணம் கேட்டிங்கன்னா பணம் வாங்கலாம். அதே போல் ஒரு இடம் விற்கணும்னு நினைக்கிறீங்க, இடம் விற்கலாம். வீடு விற்கணும்னு நினச்சிங்கன்னா வீடு விற்கலாம். அந்த மாதிரி விற்று பணம் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதற்கான முயற்சிகளை இந்த துளாராசியர்கள் கண்டிப்பாக செய்யலாம், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதே போல் வருகின்ற பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் guru பகவான் வக்கர நிவர்த்தி ஆகும்போது அவர் 8ஆம் இடத்துல வக்கர நிவர்த்தி ஆகிறார். அதனால யாரெல்லாம் துலா ராசியாக இருக்கீங்களோ நீண்ட கால நோய் பிரச்சனைகள், முக்கியமாக பார்த்தீங்கன்னா சுகர், பிபி, அதே மாதிரி பெண்களாக இருக்கீங்கன்னா மாதவிடாய் கோளாறு, கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை, யூரினரி ப்ராப்ளம் இவங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா அவங்கெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய நேரம். அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரக்கூடிய நேரம். அதே போல் யாருக்காவது கிட்னி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அவங்களும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க, ரெகுலராக மருந்து சாப்பிடுங்க, ரெகுலராக டாக்டரை பாருங்கள். அதை ஒரு அடுத்த 4 மாதம் செய்வது சிறப்பு. ஏன்னா இல்லைன்னா கண்டிப்பாக இது உடல் ரீதியான பாதிப்புகளை கொடுக்க தான் போகுது. கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இந்த துளாராசி என்பவர்களுக்கு இது 8ஆம் இடத்துல ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா வெளிநாடு யோகத்தை ஒரு 8இல் இருக்கக்கூடிய கிரகம் கண்டிப்பாக செய்ய போகுது. அது முக்கியமாக guru பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி 8ல் இருக்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. அப்போ 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய guru பகவான் உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகளை தேடி தருவார். யாரெல்லாம் துளாராசியாக இருக்கீங்களோ வெளிநாடு ட்ரை பண்ணுங்க. இந்த வெளிநாடு ட்ரை பண்ணும்போது ஒரு விஷயம் மட்டும் செய்யக்கூடாது, பணத்தை கொடுத்து நான் ட்ரை பண்ணுறேன், அது முக்கியமான கடன் வாங்கி பணத்தை கொடுத்து ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக செய்யாதீங்க.
கொஞ்சம் பொறுமையாக இருங்க. லேட்டஸ்ட் ஸ்டேஜில் கூட பண்ணிக்கலாம். பணம் கேட்குறாங்க சார், வெளிநாடு போகிறதுக்கு சில விசா ப்ராசஸ் பண்ணுறது கேட்குறாங்க, கொடுக்காதீங்க. அதில் ஒரு ஏமாற்றங்கள் வரும். அதேமாதிரி துலா ராசியாக இருக்கீங்க அப்படின்னா வெளிநாட்டில் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வரும், இம்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வரும். அந்த எக்ஸ்போர்ட் பண்ணும்போது இம்போர்ட் பண்ணும்போதெல்லாம் அந்த பண விஷயத்தில் முதல்ல சொன்ன மாதிரி கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கு என்னெல்லாம் லீகல் டேர்ம்ஸில் போட்டு பண்ண முடியுமோ பண்ணுங்க. ஆனால் வாய்ப்புகள் வரும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஆனால் அதில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். வேலையில் சம்மந்தமான, தொழில் சம்பந்தமான வாய்ப்புகள்லாம் வரும். அதற்கான முயற்சிகளும் நிறைய செய்யலாம். அதே போல் இந்த நேரம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான நேரம். ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அடுத்த ஒரு 4 மாதம் இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஆனால் இன்வெஸ்ட் பண்ண பணம் அடுத்த மாதமே வரும்னு எதிர்பார்க்காதீங்க. ஒரு 6 மாதம் டைம் எடுத்துங்க. நம்ம இப்போ இந்த பணத்தை போடுறோம், ஒரு 6 மாதம் கழித்து வரும்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதில் எந்த பிரச்சனையும் வராது. உறுதியாக அந்த இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு நல்ல பலனை தரும், நல்ல ரிட்டர்ன்ஸை தரப்போகுது. அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதே போல் துலா ராசியாக இருக்கீங்கன்னா கடன் வாங்கிறதுக்கான சூழ்நிலை வரும். அந்த கடன் வாங்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் அந்த கடன் அதிக வட்டிக்கு வாங்காமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் அதிக வட்டிக்கு வாங்க வேண்டிய சூழ்நிலைலாம் வரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் வரும். நீங்கள் ஒரு அதிக பர்சன்டேஜுக்கு வந்து 5 ரூபா வட்டிக்கு 6 ரூபா வட்டிக்கெலாம் வாங்கி நம்ம போட்டு பண்ணிலாம் நினச்சிங்கன்னா அதில் ஒரு ஏமாற்றம் உண்டு, உறுதியாக உண்டு. அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ரொம்ப யோசித்து கேர்ஃபுல்லாக பண்ணிங்க. பேங்க் லோன் வாங்கி பண்ணுங்கள், ஒன்றும் பண்ணாது. அதே போல் ரிட்டர்ன் நான் முதல்ல சொன்ன மாதிரி உடனே வரும்னு நினைக்காதீங்க. அந்த உடனே வரும்னு நினைக்கிறதுனால தான் பிரச்சனையும் வரும். கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. பொருளாதார விஷயத்தை தவிர அதே போல் பொருளாதார விஷயம், அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உடல்நிலை சம்பந்தமான விஷயங்களை தவிர மற்ற விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு குடும்பஸ்தானத்தை guru பகவான் பார்க்குறாரு, அதனால் திருமணம் நடைபெறும். குழந்தை கிடைக்காதவங்களுக்கு குழந்தை வாய்ப்புகள் வரும். அதே போல் நீண்ட காலமாக குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, சண்டைகள் இருக்குது, அம்மா அப்பா கிட்ட சண்டை போடுறீங்க, குழந்தைங்கிட்ட சண்டை போடுறீங்க, மனைவி கிட்ட சண்டை போடுறீங்க, அதெல்லாம் கால சூழ்நிலை தான். நீ உண்மையிலே ரொம்ப தங்கமானவங்க துளாராசி என்பவர்கள். எல்லாத்தையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு நினைப்பீங்க. ஆனால் அங்கே இருக்க சூழ்நிலை சரியில்லாதனால எல்லார்ட்டையும் சண்டை போட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும். அதெல்லாம் சண்டைகள்லாம் நிவர்த்தியாகி ஒரு நிம்மதியான சூழ்நிலை உண்டு. அதே போல் இப்போ கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு அந்த விஷயத்தில் தலையே தலையிடாதீங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு 4 மாதத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். மே மாதத்துக்கு அப்புறம் நான் எதாக இருந்தாலும் பேசுகிறேன், மே மாதத்துக்கு அப்புறம் நான் அப்பீல் போகிறேன், மே மாதத்துக்கு அப்புறம் கேஸ் போடுறேன், மே மாதத்துக்கு அப்புறம் எந்த வழக்காக இருந்தாலும் சந்திக்கிறேன்னு சொல்லி அமைதியாக இருங்க. இல்லைன்னா அதில் மிகப்பெரிய ஒரு அவமானம் வரும், அதில் பொருள் இழப்பு வரும், தேவையில்லாத செலவு வரும். அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது மிக மிக முக்கியம். நம்ம சொன்ன பலன் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கிரகணிகள் நல்லா இருக்குது, guru பகவான் நல்லா இருந்தால் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க போகுது. உங்களுடைய தசாபுத்தி நல்லா இருக்குது. நிறைய பேருக்கு என்னென்னா இந்த துலா ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதன் தசை, கேது தசை, அது மட்டும் இல்லாமல் நிறைய துளாராசி என்பர்களுக்கு சனி திசையும் நிறைய பாதிப்பை கொடுத்துருக்கோம். அவங்களாம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு சில முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் கொடுக்குறோம். அது நோட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும், ஜாதக பலன் வராது. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் வருகின்ற பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதியிலிருந்து நடத்த போகிறோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்துகிறோம். இது ஆன்லைன் வகுப்பில் மட்டுமே நடத்துகிறோம். வெளியூரில் இருக்கவங்க, வெளிநாட்டில் இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து பயன்பெறலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.